இன்றைக்கி சாமந்தி செடி நம்ம நட்டு இருக்கிறோம். பதியம் செடி, புது செடி அது போலெல்லாம் நீங்கள் பிரித்து வச்சிங்கன்னா எப்படி ஃபெர்டிலைசர் கொடுக்கறது, எந்த டைமில் ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுன்ட்டு நான் சொல்கிறேன். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடியெல்லாம் நம்ம வாங்குகிறோம், புது சாமந்தி செடி. அந்த கண்ணெல்லாம் நம்ம பிரித்து வைக்கிறா போல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர் ஈரப்பதமாக இருந்ததுன்னா தண்ணியே விடக்கூடாது. அதே சமயத்தில் நல்லா காஞ்ச மண்ணாக இருந்ததுன்னா தண்ணி ஊற்றலாம். அதாவது செடி பிரித்து வைக்கும்போது சொல்கிற பாட்டுலேருந்து அப்போ தான் நல்லது. தண்ணி ஊற்றினா வேரழுகல் வரும். அதுக்கு சொல்கிறேன், ஈரப்பதமாக இருக்கும்போது செடி பிரித்து வைக்கும்போது நீங்கள் அப்படியே விட்டுடலாம். அதாவது சாயில் மாற்றி வைக்கும்போது சொல்கிறேன், நம்ம ஒவ்வொரு செடி வேர்லேருந்து இப்படி பிரித்து வச்சுடுவோம், அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இந்த ஈரப்பதமாக இருக்குது செடி, காலையில் தான் நட்ட இது. இந்த செடியிலே இந்த கன்று தான் இது சரியில்லை, ஆனாலும் நான் நட்டு இருக்கிறேன். ஏன்னா வளரும், நம்ம கொஞ்சம் எருவெல்லாம் கொடுத்து சரி பண்ணிடலாம். இது போல் நம்ம நட்டுட்டு ஈரப்பதமாக இருக்குது சாயில், அதனால நான் எந்த ஃபெர்டிலைசர் கொடுக்காம அப்படியே நட்டு மட்டும் வேரோட விட்டுட்டேன். இது கொஞ்சம் நான் ஒரு 5 டேஸ் கழிச்சு தான் நான் எருவே கொடுப்பேன். ஏன்னா அதுக்குள்ளே சாயிலெலாம் காஞ்சிடும். 5 டேஸ் வரைக்கும் தண்ணி ஊற்ற மாட்டேன்னா பார்த்துக்குங்க. ஏன்னா சாமந்தி செடி இது போல் தான் நம்ம இலையெல்லாம் லீஃப்லாம் பார்த்து செடி எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றணும், அப்போ தான் நல்லது. அதே போல் ரூட் அதிகமாக வரணுன்னா நீங்கள் வந்து கடலை மாவு தண்ணி ஊற்றணும். ரூட் அதிகமாக இருந்தால் தானே பிளான்ட்டும் நல்லா வளரும். அதே போல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போல், அதாவது நாள் கழிச்சு நாள் கழிச்சு தான் தண்ணி ஊற்றணும். லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போதும் வாட்ரு கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரே கொடுத்துடலாம் அப்படி நான் சொல்கிறது. அடுத்த வாட்டி வெறும் பிளைன் வாட்டரே 3 டேஸோ 2 டேஸ் கழிச்சியோ நீங்கள் செடிக்கு விட்டுக்கலாம். அது போல் சாமந்தி செடி கொடுக்கணும். இப்போ இது சின்ன கன்று நான் வச்சுருக்கேன். இது வந்து மெரூன் ரெட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒயிட்டுன்னு சொல்லிட்டு சில செடியெல்லாம் நான் வளர்த்துருக்கேன். அது பார்த்தா மெரூன் ரெட்டோ என்னமோ வந்துச்சு. தெரியாமல் கூட கொடுத்துருக்குறேன், அவங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா செடிங்க வந்து நம்ம பூ பார்க்காம அதுக்கு தான் கொடுக்கக்கூடாது, கலர் தெரியும் போது கொடுத்துக்கலாம். செடிங்க நம்ம நிறைய இருக்கும்போது இப்போ 2 கலர் ஒரு தொட்டியில் இருக்கும். அப்போ நம்ம ஒரு கலரு சப்போஸ் காஞ்சிச்சுன்னா கூட இந்த கலர் இது போச்சா அது போச்சா நமக்கு தெரியாது. அப்போ நம்ம இது வந்து இந்த பர்பிள் கலர் தான் நம்ம நினச்சிப்போம். சப்போஸ் இந்த கலர் போயிடுச்சுன்னா நம்ம இந்த கலர் இது தான் நினச்சிப்போம். அதுக்கு சொல்கிறேன். ஏன்னா அது போல் தான் மாறிடுச்சு. இருந்தாலும் பிளான்ட் எல்லாம் சூப்பராக வளர்ந்துது சம்மந்தி செடி. இப்போ கொஞ்சம் வந்து அதாவது நம்ம கொடுக்கும்போது அந்த கலர் இல்லைன்னா பரவாயில்ல, அந்த கலரே இருக்கும்போது நம்ம அந்த கலர் கொடுக்கக்கூடாது. அதுக்காக நான் வந்து இப்போல்லாம் கொஞ்சம் ஸ்டிக்கர் ஒட்டிடலான்னு இருக்கேன், எந்தெந்த செடி அடையாளத்துக்காக. சப்போஸு நம்ம பூ இல்லாத செடி கொடுக்கும்போது அந்த கலருன்னு தெரியறதுக்காக. இப்போ நான் வந்து பாருங்கள், இது போலெல்லாம் கண்ணெல்லாம் வைக்கிறீங்க. இது போலெல்லாம் செடிங்க நடும்போது இப்போ இந்த செடி பிரித்து வைக்கிறீங்க. நான் ரொம்ப சின்ன கன்று இதெல்லாம் விற்கிறது. இது போல் செடிக்கெல்லாம் சின்ன கண்ணெல்லாம் சீக்கிரமாக ரூட் அதிகமாக வரணும்னா பாருங்கள், பச்சை பயிர் வந்து அரிசி கவன தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு இது போல் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து இது போல் தண்ணி ஊற்றணும். இது போல் பருப்பு தண்ணி ஊற வச்சுட்டு இது போல் கொடுக்கும்போது சூப்பராக ரூட் வந்து அதிகமாக வரும். அதாவது அதிகமாகும் ரூட்டெல்லாம். வேர் நிறைய இருந்ததுன்னா செடி கூட பழைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு சொல்கிறேன் நான். கிரிசாந்திமம் பிளான்ட்டுக்கு இது போல் ஃபெர்டிலைசர் வந்து இப்போ நான் வந்து பச்சை பயிர் கொடுத்துருக்குறேன். நீங்கள் கடலை பருப்பு கூட நீங்கள் கொடுக்கலாம், இல்லைன்னா வேர்க்கடலை கூட பவுட்ரு பண்ணிவிட்டு சாயில்குள்ளே போட்டுடலாம். ஆனால் நீங்கள் வேர்க்கடலை பவுட்ரு போடும்போது கொஞ்சம் வந்து சைடுக்காக வேர்க்கடலை பவுட்ரு போடணும். ரொம்ப தண்டுக்கிட்டெல்லாம் போட்டால் புழு வந்துடும், அதுக்கு சொல்கிறேன். அது போடும்போது கொஞ்சம் மஞ்சத்தூளோ வேப்ப இலையோ வேர்க்கடலை பவுட்ரு போடும்போது நீங்கள் சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் புழு வைக்காது சாயில்குள்ளே. இந்த ப்ரௌன் கலர் சாமந்தி செடி கூட பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ளவரு. இன்னும் மலரல ஃபுல்லாக, இனிமேல் தான் மலரும். இது போல் சின்ன சின்ன கன்று வளர்க்கும் போது பூவெல்லாம் கட் பண்ணிவிட்டு நிறைய பிரான்ச்சஸ் தான் வர வைக்கணும். சில டைமில் வந்து பூ வந்து கலர் மாறிடுது, செடியெல்லாம் நம்ம மாற்றி கொடுத்துருவோம். அதுக்காக நான் பூ அப்படியே விட்டுருக்கேன் கலர் தெரியறதுக்காக. இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.